ஒரு தங்க காசு. அழகா தூக்கி போட்டு மீச்சு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. அழகா டேய் மாட்டவே திரும்பி போட்டாண்டா. டேய் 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 சூப்பர் சூப்பர். இந்த மாட்டவே பாய வச்சது அவன் தான். சூப்பர் மாடு மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமைடா அருமை. மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா முறையூர் சிங்கராஜா காலை. மாடு
ஆ ஆஹா சூப்பர் சூப்பர் தம்பி, அப்படி புடி. சூப்பர் மாடு, மாடு ஒரு வீரன் சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. சேலம் மாவட்டம் செல்லமுத்து Jallikattu பேரவையின் மூத்த நிர்வாகி செல்லமுத்து ஐயா அவருடைய காலை. நல்ல மாடு, ஒரு ஆள் புடி, அருமையான மாடு, சூப்பர் மாடு, புடிச்சு பாரு.
ஓடி வருகிறார் உதயசூரியன்.
ஆஹா மாடு அருமையான மாடு. ஏய் மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் சார்பாக வந்த மாடு. அம்மன் கோ அம்மன்பட்டி கோபால் கோனார் மாடியா. மாட்டின் பெயர்
எவ்வளவுப்பா தம்பி? ஒரு லட்சம் சொல்றாரு. ஒரு லட்சம், ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு, ஒரு லட்சம் தம்பி. அதுல இருக்கிறதா பணம். ஒரு லட்சம் இருக்கணும் தம்பி, சொல்ற கடமை தம்பி. எல்லாத்துக்குமே சொல்லுவேன். சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் புடி, வில்லங்கமான மாடியா. ஒரு ஆள் சந்தேகம் புடி, தொந்தரவு பண்ணாத, அப்படி பிடிச்சு போறியா. சூப்பர் புடி, மாடு புடி மாடு, மாடு புடி வீர பரிசை வாங்கிக்க. பழனி புடிச்சுப்பா. ஒரு ஆள் புடி. ஏ மாட்டுக்கார் தயவு செய்து எல்லாம் கூட தாண்டி போயிரு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ரோஸ் வெற்றி பெற்றுச்சு.
புதிதாக கண்டுகளிக்க வேண்டும்.
அடுத்த புடிச்சுப்பா. ஒரே ஆள் புடி பாப்பா, ஒரே ஆள் புடி. ஏ மாடு நல்லா ஒரு தம்பி கயிறு அங்கிட்டு விடுறா, கயிறு புடிச்சு போடா.
அதிக நேரம் நீங்களே புதிதாக.
சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
தம்பி மாட்டுக்கார பின்னாடி போயிருங்க, தயவு செய்து மாட்டுக்கார தம்பி பின்னாடி போயிருங்க. தம்பி
மாடு காப்பா, ஏ தம்பி மாடு கருப்பு பின்னாடி போ. சூப்பர் அருமையான புடி, அப்படி புடியா தம்பி, சந்திரமுக புடி, புடிச்சுப்பா. மாடு புடி மாடு. கோமதி திருமூர்த்தி மயிலேறிபாளையம் ஊராட்சி மன்ற தலைவருக்கு வந்த மாடு. திருச்சி சாத்தனூர் கணேஷ் மாடு. இந்த மாடுக்கு தங்க காசு, இந்த மாடுக்கு தங்க காசு. சாத்தனூர் மாடு, சாத்தனூர் மாடுக்கு தங்க காசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தங்க காசு வாங்கிக்க. ஒரே ஆள் பிடிக்க சொல்றாரு, ஒரே ஆள் பிடிக்க சொல்றாரு, தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் வழங்கும் தங்க காசு. சாத்தனூர் மாடியா, நம்ம தம்பி மாடுதான் சாத்தனூர். இப்படி பார்ப்போம், ஒரே ஆள் புடி தம்பி வாங்கலைன்னா இங்க தொந்தரவு பண்ணக்கூடாது, இவரை தொந்தரவு.
தயவு பாதுகாப்பு பணியில் காவல்துறை அதிகாரிகள் அண்ணா,
ஒரு ஆள் அண்ணே, மாட்டுக்கு தயவு செய்து தம்பி, மாட்டுக்கார தயவு செய்து வெளியே போங்க. அண்ணே வெளியே போயிரு, மாட்டுக்கார வெளியே போயிரு. பரிசு போட்டாச்சு, தங்க காசு போட்டாச்சு. ஆ வெளியே போயிரு, மாட்டுக்கார வெளியே போயிரு தயவு செய்து. அருமையான மாடு, நீங்களே கெடுக்காதீங்க. சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடி பாப்பா, விடுப்பா, ஒரு ஆள் பிடிக்கட்டும். ஒரே ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி.
அந்த அந்த ட்ரோனை கொஞ்சம் மேல தூக்குங்கன்னா, ட்ரோனை வீடியோ கேமரா ட்ரோனை மேல கொண்டு போய்க்கங்க. பாதுகாப்பில் இருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். விஐபி கேலரியில அண்ணா ஒரு நிமிஷம், விஐபி கேலரியில கொஞ்சம் ரொம்ப நேரமா இருக்கிற பொதுமக்கள் தயவு கூர்ந்து புதுசா வந்திருக்கிற பார்வையாளர்களுக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய்
அதை கொஞ்சம் காவல்துறை அதிகாரிகள் தயவு கூர்ந்து செய்து தருமாறு தாழ்மையோடு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி, மாடு வெற்றி பெற்றது. சாத்தனூர் மாடுக்கு தங்க காசு வாங்கிக்கங்க. அமைச்சர் வழங்கும் தங்க காசு, அந்த பச்சை பனியனுக்கு தங்க காசு வாங்கிக்கங்க. டோக்கன் கிணத்து கிடவு பள்ளிவேல் மாடு, ஏபிஎஸ் பள்ளிவேல் மாடு, ஒரு ஆள் பிடி. தயவு செய்து மாட்டுக்க தம்பி, உன்னை தாண்டா சொல்றேன். பின்னாடி போறோம், அதிகாரி பார்த்துக்கே இருக்காங்க, அப்புறம் பார்த்தா இறங்கிடுவாங்க. தயவு செய்து பின்னாடி போ மாட்டுக்காரு. ஏ பத்து சூப்பர் மாடு. ஆஹா, அருமை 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 அருமை. அப்படி பிடி, அப்படி பிடி தம்பி. சூப்பர் பிடி, சூப்பர் பிடி, சூப்பர் பிடி. மாடு பிடி மாடு. வா, பரிசு வாங்கிக்க. Tamilnadu Jallikattu பேரவை நத்தம் உளுமூடி ராஜா மாரியா, உளுப்பக்குடி ஏ என் ராஜா மாடு.
திண்டுக்கல் மாவட்டம்
சஸ் உளுப்பக்குடி ஏ என் ராஜா மாடு.
வாடிப்போ.
ஓடிப்போ சார். என்ன சார்? ஒரு சார், நான் பண்றேன் சார்.
ஒரு தங்க காசு
ஒரு மாதிரி அவுத்தா சார், கோச்சுக்கிறாங்க. ஒரு மாதிரி அவுத்தாச்சு தம்பி.
சார். ஒரு
உழுப்போடு ஏ என் ராஜா மாடு தங்க காசு, அமைச்சர் வழங்கும் தங்க காசு இந்த மாட்டுக்கு. சூப்பர் மாடு. ஆஹா, அருமையான மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இருக்கு எல்லாமே இருக்கு. அழுக ஏய் புல்லட்டு மாதிரி போகுது. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
நன்றி நன்றி.
வர்ற மாதிரி இப்படி ஏய் மாட்டை ஒதுக்க கூடாது. மாடு விடி வீர மாட்டை ஒதுக்க கூடாது. நீ பிடிக்க அடுத்த விடு, ஒதுக்காத.
செல்போன் ஒண்ணு காணாம போயிருக்கு. கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
சார், அதை கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா.
அருமையான மாடு, புடிச்சு சூப்பர் மாடு, அருமையான மாடு. தம்பி ரிவர்ஸ்ல வரும்போது வெளியே வந்து தான் பிடிக்கணும். அருமையான மாடு, பிடிச்சு பாரு. பாலை மாடு மாடு, சூப்பர் மாடு. ஆஹா, எப்போ ஏய் ஆஹா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கி அண்ணே, பரிசு அடிச்சு புடிச்சுப்பா. ஒரே ஆள் பிடி. மாட்டுக்கார தயவு செய்து பின்னாடி போயிரு. அண்ணே மஞ்சள் பொடி அண்ணே, அண்ணே உடைத்தேன், அங்க போய் தப்பு போயிரு, பின்னாடி போயிரு. ஏ மஞ்சள் எரியக்கூடாது. மாட்டின் பேர் போஸ்.
மஞ்சள்லாம் எடுத்து வீசாதீங்க.
உங்களுக்கு பரிசு இல்ல இல்லைன்னு சொல்லிடுவோம், பாத்துக்க. அருமையான மாடு கெடுத்துறாத. மாடு வெற்றி பெறது. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. பரிசு வாங்கிக்க. மாடுகார பரிசு வாங்கிக்க. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. ஏய் சொந்த ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது, ரெண்டு பேர்லாம் பிடிக்க கூடாது. ஆ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுங்கிறது மனுஷங்கிறது போய்கிட்டே இருக்க. அந்த மாட்டுக்கு ஒரு ஆறுதல் பரிசா ஒரு சேர் கொடுத்து விடுங்கண்ணே அந்த மாட்டுக்கு. பத்தாயிரம் கோவை காலப்பட்டி ரங்கநாதன் அவர்கள் காலையா கரிகாலன் பத்தாயிரம் ரூபா புடி, ஒரே புடி பத்தாயிரம் ரூபா. இதுல எவ்வளவு இருந்தா அவ்வளவுதான் பணம். பத்தாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா பிடிச்சு போரு. கரிகாலனே மாடு, அருமையான மாடு, பத்தாயிரம் ரூபா போட்டிருக்காரு. சூப்பர் மாடு, பத்தாயிரம். அப்படிடா, ஆஹா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அட எந்த காசு பத்தாயிரம் ரூபா, பத்தாயிரம் பிடிச்சு பாரு.
மாட்டுக்கு பத்தாயிரம்.
பத்தாயிரம் இடைஞ்சல் பண்ணாத, யாரும் தொந்தரவு பண்ணாத, மாடு பிடிக்கிற தொந்தரவு பண்ணாத, இழுத்தாரு.
அண்ணன் தளபதி முருகேசன் ரூபாய் பத்தாயிரம்.
பத்தாயிரம் இந்த மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபா. தம்பி புடுறா தம்பி, பத்தாயிரம் ரூபா புடிச்சுப்பார். ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரே ஆள் பிடி, பத்தாயிரம் ரூபா, பத்தாயிரம், ஒரு ஆள் பிடி, பத்தாயிரம் ரூபா.
சண்டை ஒரு
அப்படி போடா தம்பி, அப்படி போட. ஆஹா பத்தாயிரம் போச்சு. நான் மாடு அந்த ஐயாயிரத்தை தக்க ரொக்க பரிசு கடை கொடுத்துட்டு போயிருங்க. பேர் வாசாச்சு அப்பு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. கோவை மாவட்டம் திமுக வக்கீல் சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடி, தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆளு, ஒரே ஆள், ஒரே ஆள் பிடி வாப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரே ஆள், ரெண்டு, ரெண்டு. ஆ போடா தம்பி, மாடு பிடி மாடுறா, வந்து பரிசு வாங்கிக்க. உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டை ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் பேக்கரி. டைம் பாத்துக்கப்பா ராமகிருஷ்ணா. சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஆஹா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஏய் அவுரியா, ஏய் விலைக்கியா, ஏய் விலைக்கியா, எவ்வளவு நேரம்? சூப்பர் மாடு, ஆஹா மாடு வெற்றி பெற்றது.
செந்தில் மாடியா டை மாடு வெட்டி விடுது. முனியா பிச்சு கோயில் மாடியா தம்பி. சூப்பர் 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 மாடு வெட்டி விடுது. சேகரம்பலம் என்று மாடியா என்றும் எண்ணம் கே தம்பி ராமகிருஷ்ணா தண்ணி இருக்கா? Super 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 மாடு பிடி மாடு. முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்றல் செல்வராஜ் பொள்ளாச்சி நிவே தோட்டப்பா. முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்றல் செல்வராஜ் பொள்ளாச்சி மடியா. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு தொட்டுக்க ஆறு மணி மாடு வெற்றி விட்டது. காசு சூப்பர் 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 தங்க காசு மாடு வெற்றி விட்டது.
மாட்டுக்கு இருக்கிய ஓட்ட மாடு வெட்டி விடு. தருமபுரி மாடு ஒரு அண்டா செட்டு. Super super super. ஏய் ஒரே ஆள் புடுறா விட்றா தம்பி. மாடு புடி மாடுவா. கிருஷ்ணமூர்த்தி சார் வந்த மாடு நாமக்கல் மாவட்டம் பெத்தநாயக்கன்பட்டி அன்பு தம்பி ராம பாய்ஸ் சக்திவேல் சங்கர் கருப்பு மாடியா.
கமிட்டி ஒரு நிமிஷம்ப்பா. கமிட்டி கமிட்டி ஒரு நிமிஷம்ப்பா. இங்க ஒருத்தர் அடிபட்டுச்சு.
ஒரு தங்க காசு. மாண்பு மிக அதிசய கொத்தமல்லி பணத்துக்கு பத்து மல்லி. சார் அடிபட்ட மாதிரி நடிப்பேன். ஏன் வெளியே போனாண்டா I am okay அப்படின்றாங்க. அதுக்கு தான் சொல்றேன். தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு பிடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி. ஆளடா டேய் மாட்டே திரும்பி போட்டாண்டா. டை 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 டை. Super super. இந்த மாட்டவே பாய வச்சது அவன் தான். சூப்பர் மாடு மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமைடா அருமை. மாடு வெற்றி விட்டது. சிவகங்கை சிங்கம்புணரி தாலுகா முறையூர் சிங்கராஜா காலை. மாடு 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 இந்த மாடு பறிச்சு கொடுத்துரு.
மாடை நிப்பாட்டிருங்க.
சமையல்களை வேங்கை ஒரு தோட்டம் ஆறு மணா ஒரு அண்டா செட்டு மாடு வெட்டி விட்டது. கவுண்டர் மாடியா பி முருக கவுண்டர் மாடு பிடிச்சுக்க. ஒரே ஆளு ஒரு அண்டா செட்டு மாடு வெற்றி விட்டது. சர்க்கரை வருத்தி மாடு தம்பி அது என்னடா? டேய் அது என்ன அப்படி காட்டினா செல்லாது.
அங்க கூட அங்க கூட கொடுப்பா.
அண்ணே ஆனா அவர்கிட்ட கொடு. மாடு வெற்றி விட்டது. கொடுத்து கொடுத்து ஆர் எம் கிருஷ்ணகுமார் மாடு ஒரு அண்டா செட்டு பிடிச்சுக்க.
மாடு புடிக்கல புடிக்கல.
ஒரே ஆள் பிடி. வேங்கைப்பட்டி ஆர் எம் பிக்னிஸ் சாரி ஆர் எம் கிருஷ்ணகுமார் மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. அண்ணன் தம்பி மாடு பிடிக்கிற ஒரு தங்க காசு. நல்ல பிறகு தங்க கட்டின் பேர் நேசமணி. உள்ளே என்ன இருக்குதியா? உள்ளே என்ன இருக்குது? மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகா தூக்கு போட்டு மீச்சு போயிடுச்சு. மாடு வெற்றி விட்டது.
வெள்ளை சட்டை வெள்ளை சட்டை.
மாட்டின் பேர் முனி. ஆறுமடா விட்றா தம்பி. Super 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 super. மாடு பிடி மாடுப்பா. மாடு பிடி மாடு.
ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு, ஒரு ஆள் பிடி தம்பி, வேற தொந்தரவு பண்ணாத. ஏ ஆறு மேடா மாடு வெற்றி விட்டது.
ஆனா இந்த விளையாட்டு வீரர்களை தவிர வேற யாரும் யாரும் இருக்கா? எல்லாம் வெளியே வாங்க,
கோவை மாவட்டம் நல்லாம்பாளையம் கோகுல் வாட்டர் சப்ளை செந்தில்குமார் மாடு மாடு வெற்றி விட்டது.
தயவுசெய்து வெளியே வாங்க.
அண்டா செட்டு கொடுத்தோம். மாடு வெற்றி விட்டது. ஆட்டுக்குட்டி பாய்ஸ் மாடு, ஆட்டுக்குட்டி பாய்ஸ் சம்பம். கோவை ஜிபிஎஸ் மில்க் சிவாகாலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆட்டுக்குட்டி பாய்சா. ஒரு ஆள் பிடியா அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நன்றி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆளுநரால் வழங்கப்படுகிறது.
ரெண்டு மாடு. கடைசி நாலு மாடுப்பா. இந்த செட்டு கடைசி நாலு மாடு,
மாடு வெற்றி விட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் Ponnamaravathi Ammankurichi M S groups karate Raja Karuppan மாடு.
கடைசி நாலு மாடு.
ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு.
ஆஹா,
அந்த எங்கேயோ போயிட்ட ஒன்றரை கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் போயிருக்கேன்.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கும் தங்க காசு.
அந்த வீரர் கொடுத்து விடுங்க. தேனி அண்ணே, அந்த அந்த பாப்பாவுக்கு ஒரு பரிசு கொடுத்துருங்க. தேனி மாவட்டம் பல்லவராம்பட்டி சூர்யா அபிபுர சார்பாக திண்டுக்கல் கோயிலப்பட்டி கோழி பையன மாடு, கோழி அட்டு பைசா.
கடைசி ரெண்டு மாடு, கடைசி ரெண்டு மாடு. இந்த டீமுக்கு கடைசி ரெண்டு மாடு.
கடைசி இரண்டு மாடு, ஒரு அண்டா செட்டு.
இந்த டீமுக்கு கடைசி
ஆனா அடுத்த பேட்ச் கொஞ்சம் தயாரா இருந்துக்கோங்க. சந்தீப்
சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றா தம்பி. மாடு பிடி மாடு. நான் வீர தமிழச்சி ஒன்று ஏதோ பரிசு தங்க காசு சொல்ல இல்ல இல்ல இல்லப்பா.
இங்க இங்க
சூர்யா அபிபிர சார்பாக திண்டுக்கல் கோயிலப்பட்டி கறிக்கடை கவுண்டர் மாடு.
மாடு, கடைசி மாடு. சூப்பர். அப்படி இப்படி அப்படி இப்படி மாடு இப்படி மாடு.
போயிருங்க. அப்படியே
நம்பர் ஏழு வந்து எட்டு ஏழு மாடியா? நம்பர் ஏழு வந்து ஏழு மாடு. நம்பர் இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஒரு மாடு, நாற்பத்தி ஏழு ஒரு மாடு, முப்பத்தெட்டு ஒரு மாடு, முப்பத்தி ரெண்டு ஒரு மாடு, பதினொன்னு ஒரு மாடு. பேர் சொல்லிட்டு போங்க.
அவர் நம்பர் சொல்லுங்க, பேர் சொல்லிட்டு போயிட்டானே.
முப்பத்தி ரெண்டு பேர் நம்பர் இருபத்தி இருபத்தி ரெண்டு பேர் சொல்லு.
உங்க நம்பரை சொல்லி பேரை சொல்லிட்டு போயிருங்க மாடுபிடி வீரர்.
ஜெயபிரகாஷ் நாற்பத்தி ஏழு. தம்பி நம்பர் சொல்லுங்க.
தம்பி தம்பி உங்க நம்பரை சொல்லி பேர் கொடுத்துருப்பாங்க.
ஆ முப்பத்தொன்னு என்ன பேரு? விக்னேஷ். ரெண்டாம் நம்பரு. வாடா, உன் பேரை சொல்றா. பின்னாடி முப்பத்தெட்டுல எழுதியாச்சா? பதினொன்று பேர் என்னடா? ஆ ரைட்.